மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் தீபா நம்ம பிசிஓடி பற்றி பார்க்கலாம்.
கண்டிப்பாங்க.
பிசிஓடின்னா என்ன, என்ன பிரச்சனை தான் பிசிஓடி? சினைப்பையில் நீர் கட்டி அது உருவாகிறதுக்கு என்ன ரீசன்?
பொதுவா வந்து பாருங்க, இந்த பிசிஓடி பிசிஓஎஸ் இது ரெண்டுத்துக்கும் பெருசா டிஃபரன்ஸ் கிடையாதுங்க, ஸ்லைட் வேரியேஷன்ஸ் தான். பொதுவா இந்த பிசிஓடில என்னென்னலாம் வரும் அப்படின்னா all type of irregularities of menses covers in P C O S அப்படிம்பாங்க. அப்படின்னா மாசத்துக்கு ஒரே ஒரு லைட்டா ஒரு ப்ளீடிங், ஷோ ப்ளீடிங் வரும். மாசத்துல ரெண்டு முறை மூணு முறை பாலிமெனோரியா அப்படிம்பாங்க. மென்சஸ் போவோம், நார்மல் மென்சஸ் மாதிரி மூணு நாள் நாலு நாள் போகும். மெனரேஜியா அப்படிம்பாங்க, மூணு மாசத்துக்கு ஒருக்கா அளவுக்கு அதிகமான ரத்தப்போக்கு இருக்கும். டாக்டர் போய் பார்த்து நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தாதான் நிற்கும். நாலாவது ஆறு மாசம் ஆனாலும் எட்டு மாசம் ஆனாலும் மென்சஸே போக மாட்டாங்க. வித்ட்ராயல் ப்ளீடிங் அப்படின்னு போய் டாக்டரை பார்த்து ஊசி மாத்திரை வாங்கி கொடுத்தாதான் ப்ளீடிங் போவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயங்க. இதுல மெயினா என்ன வரும் அப்படின்னா ஆன் ஓவுலேஷன் அப்படின்றது வரும். முட்டை வளராது, முட்டை வளர்ந்து முட்டை வெடிச்சு ஆணும் பொண்ணும் சேர்ந்தாதான் கருத்தரிக்கிறது அப்படின்றது இருக்கும். இது வராது. பெண்களுக்கு இர்சுட்டிக் ஃபீச்சர்ஸ், மீச தாடி வளர்றது, இந்த ஃப்ரான்டல் ஹேர்லைன் ரிசீட் ஆயிட்டே போறது, ஹோர்ஸ்னஸ் ஆஃப் வாய்ஸ், இப்படி நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். இதுக்கும் மேல வரும். மேடம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, கேளுங்க.
இப்போ சினைப்பையில் நீர்க்கட்டி, இந்த சினை முட்டை உற்பத்தியில் வெடிக்காம இருக்கிற அந்த முட்டைகள் அது ஒரு அழுக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த அழுக்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் உங்களுக்கு சினைப்பையில் நீர் கட்டி அப்படிங்கிறது உருவாக்குது. இது சாதாரணமாக பெண்களுக்கு இன்னைக்கு சர்வசாதாரணமாக இருக்குது. இது சரியாகுமான்னா நிச்சயமாக சரியாகக்கூடிய வழிமுறைகள் நம்ம சிஸ்டத்தில் அளவு கடந்து இருக்கு. நிறைய பேஷண்ட்டை ஃபாஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பார்த்துருக்கோம். ஒன் மந்த்ல க்யூர் ஆனவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெண்ணை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த பெண்ணுக்கு வந்து வயது முப்பத்தி ஒன்று, உடல் பருமன், பிசிஓடி கூட டிப்ரெஷனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் வந்து அவங்க திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை கிடையாது. இந்த கண்டிஷனில் தான் அவங்க வந்தாங்க. அந்த பெண்ணு சொல்லுது, அது வெகுளி, அதாவது டிப்ரெஷனில் பாதிச்சிருக்கிறதுனால தனக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு ஃபீல் பண்ணி சொல்லக்கூடிய மனநிலையில இல்லை அந்த பெண்ணு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, மேடம் எனக்கு குழந்தையே பிறக்காதான் டாக்டர் சொன்னாங்க அப்படின்னு சிரிச்சுட்டு பேசுது.
அதனோட உடல் குறை மனக்குறை கூட அதுக்கு தெரியாம பேசுது. ஆனா அவங்க பேரண்ட்ஸ் பாருங்க, ஹஸ்பண்ட் பேரண்ட்ஸ் அழுகுறாங்க, இந்த மாதிரி இருக்கே, இவளுக்கு டிப்ரெஷன் வேற இருக்கே, திருமணம் ஆயாச்சு, ஒபிசிட்டி இருக்கு, குழந்தை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கவலைப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து டிப்ரெஷனுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எல்லாம் நம்ம கொடுத்து உங்களுக்கு தான் தெரியுமே.
தெரியும் தெரியும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டயட்டு.
ம்.
மேலும் எவ்ரி மந்த் அவங்க வந்துட்டே இருப்பாங்க. நான் சொல்வேன், கொரியரில் கூட வாங்கிக்கங்க. அவங்களுக்கு என்ன நிம்மதினா நேரில் வந்து பார்த்து பேசி குறைகளை சொல்லி மருந்து வாங்கணும். தாராளமாக வாங்க. அதே போல் எவ்ரி மந்த் வந்துடுவாங்க. தொடர்ந்து சிகிச்சை எடுத்து ஃபஸ்ட்டு வந்து அந்த டிப்ரெஷன் படிப்படியாக குறைந்தது. செகண்டு இர்ரெகுலர் பீரியட் பிசிஓடினால அது சரியாச்சு. அப்புறம் ஒபிசிட்டி குறைஞ்சது, உடல் எடை குறைந்தது. அதுக்கப்புறம் கன்சீவ் ஆனா இன்னைக்கு ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தையோட ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இது மாதிரி நிறைய பேஷண்ட்டை நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரே பேஷண்ட்க்கு இப்போ பிசிஓடி மாத்திரம் இருக்கு அப்படின்னா அதுக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி காம்ப்ளிகேட்டட் இருக்கு, கூட பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கலாம், சுகர் ப்ராப்ளம் இருக்கலாம், எத்தனை ப்ராப்ளம் இருந்தாலும் அதனால தான் ஒரு பேஷண்ட் வந்தால் நம்ம அவங்கள ஹெட் டு ஃபுட் நம்ம உட்காந்து எல்லா டீட்டெயில் கேட்டு, நல்லா பசிக்குதா, நல்லா மோஷன் போதா, என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, ஹெட்டேக் இருக்கா, பசிக்குதா, வாமிட் இருக்கா, எல்லாமே நம்ம கேட்டு தான் அவங்களுக்கு வந்து ஒரு கன்க்ளூஷன் வர முடியும்.
ஆமா. கம்ப்ளீட் கேஸ் டேக்கிங் அப்படின்றது எடுத்து தான் பேஷண்ட்க்கு பிரிஸ்கிரைபே பண்றாங்க.
அதுக்கப்புறம் ஆமாம் பண்ணுறோம்.
ம்.
அப்போது நம்பிக்கையோட நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணால் ரிசல்ட் உங்கள் கையில் ஈஸியாக கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.